Subscribe பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் விவரங்கள் அறிய. headlines TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்று ஹேவிளம்பி வருடம் மாதம் மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி, ஆங்கில தேதி இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு, நாள் சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி, காலை ஒன்பது மணி வரை, பிறகு மிருகசீரிஷம். இன்றைய திதி நவமி. இன்றைய யோகம் நாள் முற்பகுதியில் அமிர்த யோகம், நாள் பிற்பகுதியில் சித்த யோகம். இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, பிறகு மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய விசேஷம் என்னவென்றால் இன்று சனிக்கிழமை. இன்று பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கு உகந்த நாள். ஆஞ்சநேயர் கோவில் சென்று தரிசனம் செய்வதால் சனி பரிகாரம் ஆகும். மற்றும் இன்று நவமி ஆதலால் ஸ்ரீ லலிதா சஹஸ்ரநாமத்தை மாலையில் பாராயணம் செய்வதால் சகல கிரக தோஷங்கள் நீங்கி அம்பாள் அருள் கிட்டும். இன்றைய ராசி பலன். மேஷம், மகிழ்ச்சிகரமான நாள். ரிஷபம், எதிர்ப்புகள் தோன்றி மறையும். மிதுனம், வெற்றிகரமான நாள். கடகம், தடங்கல்கள் தோன்றி அகலும். சிம்மம், இன்று சக ஊழியர்கள் உங்களிடம் நட்பு பாராட்டுவார்கள். கன்னி, இன்று நீங்கள் தோல்வியை சந்திக்க நேரலாம், சற்று கவனம் தேவை. துலாம், லாபகரமான நாள். விருச்சிகம், இன்று உங்களுக்கு ஊக்கம் கிடைக்கும். தனுசு, இன்று சற்று அசதியுடன் காணப்படுவீர்கள். மகரம், இன்று உங்களுக்கு புகழ் கிட்ட வாய்ப்புண்டு. கும்பம், ஆக்கத்துடன் செயல்படுவீர்கள். மீனம், முயற்சிகள் மேன்மையடையும். நேயர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க headlines TV. தினந்தோறும் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் தகவல்கள் அறிய. நன்றி.